கௌதம் ப்ரோ திருநெல்வேலியிலிருந்து இவர் மருந்து வாங்கியிருந்தார். அவருடைய ரிசல்ட்ஸ் ஆடியோ கேளுங்க. எந்த அளவுக்கு மருந்து வேலை செய்யுதுன்றது உங்களுக்கு புரியும்.
வணக்கம் ப்ரோ. உங்கள்கிட்ட காப் சிரப்பு வாங்கினேன் ப்ரோ. ரொம்ப சூப்பராக இருக்குது ப்ரோ. கொடுத்த ரெண்டே நாளில் குஞ்சு எல்லாமே நல்லா ரெக்கவர் ஆகிட்டு ப்ரோ. நல்லா எஃபெக்டிவாக இருக்குது ப்ரோ. ரொம்ப சந்தோஷம் ப்ரோ. நான் இவ்வளோ நாள் இங்கிலீஷ் மருந்து வாங்கி என்னெல்லாமோ கொடுத்து பார்த்தேன், எதுவுமே எனக்கு சரியாகலை ப்ரோ. கொடுத்த 2 நாளில் மறுபடி அந்த குஞ்சு வந்து இறந்து தான் போகும். பட்டு உங்கள்கிட்ட கொடுத்த 2 நாளில் அது நல்லா ஆக்டிவ் ஆகிட்டு ப்ரோ. நல்லா இறலாம் எடுத்து நல்லா சாப்பிடுது. உங்களுக்கு வீடியோ அனுப்பிச்சி விட்ருக்கேன் பாருங்கள். நல்லா பெஸ்ட்டாக இருக்குது ப்ரோ. வாழ்த்துக்கள் ப்ரோ, வாழ்த்துக்கள் ப்ரோ. நல்லா இந்த மாதிரி மருந்தெலாம் நிறைய பேர்த்துக்கு தெரியாமல் இருக்குது ப்ரோ. ஆமாம் ப்ரோ, என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு நானும் இன்ஃபார்ம் பண்ணுவேன் bro. Super bro, super bro.
அவர் ஏற்கனவே அனுப்பிச்சிருந்தார். இந்த கோழிங்களுக்கு தான் கொடுத்துருக்காரு, கோழி குஞ்சுகளுக்கு தான் கொடுத்துருக்காரு. கொடுத்து ரெக்கவரும் பண்ணியிருக்காரு. நல்லா எப்படி ஆக்டிவாக இருக்கு பாருங்க. கோழி குஞ்சுகள் இறப்புன்றது ரொம்ப மோசமானது. ஏன்னா அதுங்களுக்கு வந்து நோய் எதிர்ப்பு சக்தி ரொம்ப கம்மியாக இருக்கும். ஈஸியாக நோய் வந்துடும். இப்படி வரும்போது இறந்து போச்சுன்னா, நம்ம வளர்த்து வளர்த்து இறந்து போச்சுன்னா நம்மளால் பண்ணையை பெருசாக்க முடியாது. ஸோ அதனால் கோழி குஞ்சுகளுக்கெல்லாம் ஃபஸ்ட் டேலேருந்து நீங்கள் யூஸ் பண்ணலாம், நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். இதுதான் அந்த சளி மருந்து. ரைட் சைடில் இருக்க பாருங்க சளி மருந்து, லெஃப்ட் சைடில் இருக்கிறது vellaikazhichal மற்றும் நோய் எதிர்ப்பு சக்தி மருந்து. இந்த ரெண்டு மருந்து நீங்கள் பயன்படுத்தினாலுமே உங்களுக்கு 100% ரிசல்ட் கிடைக்கும். தைரியமாக நீங்கள் யூஸ் பண்ணலாம். எல்லாமே மூலிகை தான் போட்டிருக்கேன், எந்த விதமான கெமிக்கலும் கிடையாது. தாராளமாக பயன்படுத்தலாம். ஓகேங்களா? இதை பற்றி உங்களுக்கு ஏதாச்சும் சந்தேகம் இருக்குது, இல்லை வேறு எதனா உங்களுக்கு டவுட் இருக்குன்னா தாராளமாக ஸ்க்ரீனில் தெரியக்கூடிய என்னுடைய நம்பருக்கு நீங்கள் காண்டாக்ட் பண்ணலாம். கீழே நான் வாட்ஸ்அப் உடைய சாட் லிங்க்கு கொடுக்குறேன். லிங்கை கிளிக் பண்ணால் டேரெக்டாக எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் வந்துடும். அதுலேயே நான் பேசலாம், இல்லை கால் பண்ணலாம். ஓகேங்களா? எந்த சந்தேகமாக இருந்தாலும் கேளுங்க, கிளியர் பண்ணிக்கங்க டவுட்டை. நன்றி. கோழி வளர்க்கக்கூடிய உங்களுடைய நண்பர்களுக்கு மறக்காமல் இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். கோழி மட்டும் இல்லை, ரேசிங் பீஜியன், அதுக்கடுத்தது sandaiseval, கிளிமூக்கு, விசிறிவால், கத்திக்கால், புறாக்கு, லவ் பேர்ட்ஸ்க்கு, காடை வளர்க்குறவங்களுக்கு எல்லாத்துக்குமே நம்ம மருந்து கொடுக்குறோம். தாராளமாக நம்மளை காண்டாக்ட் பண்ணலாம். உங்களுக்கு நல்ல ரிசல்ட்ஸ் கிடைக்கும். உயிரிழப்புலேருந்து, கோழிகள் உயிரிழப்பு, பறவைகள் உயிரிழப்புலேருந்து நம்ம காப்பாற்றிக்கலாம். நன்றி.